மனோஜ் தங்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு வயித்தெரிச்சல இருக்கிறாங்க நம்ம ரோஹிணி. அங்கே கடையில் வேலைக்கு புதுசாக செஞ்ச அந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு லேகியம் ஒரு இடத்துல இருக்குது, அதை நீங்கள் வாங்கி எப்படியாவது உங்கள் வீட்டுக்காரருக்கு கலந்து கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குட்டி போட்ட பூனை மாதிரி உங்களையே சுற்றி சுற்றி வருவார் அப்படின்னு சொன்னதுனால அந்த அட்ரஸை வாங்கிக்கிட்டு நம்ம ரோஹிணி மேடம் தழுக்கு முழுக்குன்னு அங்கே கிளம்புறாங்க. எப்படியாவது அந்த அதை வாங்கிட்டு வந்து மனோஜுக்கு கொடுத்து நம்மளையே சுற்றி சுற்றி வர வைக்கணும், நானும் மனோஜும் அப்படியே ரொம்ப அப்படியே சல்லாபத்தில் உல்லாசமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கு. இங்கே பெத்த தாயும் தான் புள்ளையும் அங்கே ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறது தெரியாமல் அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே முத்து அள்ளிக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க ரோஹிணி அம்மாவையும் புள்ளையும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ணை முழிக்கிறாங்க. என்னம்மா என்னம்மா பண்ணுது, ஏம்மா இப்படி வர்றீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நான் என்னப்பா பண்ணுவேன், யாரோ ஒரு பைக்குக்காரன் வந்து மோதிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தோட கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நீயே தான் தம்பி என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்ததான் அப்படிங்கிறாங்களா. ஆமாம் நான் தான் சேர்த்தேன் அப்படிங்கிறாங்க. எத்தனையோ வாட்டி உன்னை வேணாம் வேணான்னு அவாய்ட் பண்ணி வெறுத்திருக்கேன், ஆனாலும் நீ என்னை வந்து வந்து பார்க்குறியப்பா, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பப்பா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டுமா, இருங்க தம்பி பையன் பசியில் இருப்பான், நான் போயிட்டு மீனா கிட்ட போய் சமைச்சு மீனாவையும் கூட்டிகிட்டு வரட்டா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா வேணாப்பா எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ் நம்ம வாடா வீட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷையும் கூட்டிகிட்டு கிளம்ப பார்க்குறாரு. உடனே அவங்க பாட்டி வேணாப்பா வேணாப்பா உங்கள் வீட்டுக்கு வேணாப்பா அப்படிங்கிறாங்க. ஏங்கம்மா அப்படின்னு கேட்க, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருக்காங்க, நான் டேரெக்டாக சொல்கிறேன் வேணாப்பா, இந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப பேசுவாங்க வேணாமே அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிலாம் பார்க்குறீங்க? இல்லைப்பா நான் சொல்கிறத கேளு, நீ வேணா சாப்பாடு வேணாலும் கொடுக்குறா இருந்தாலும் சரி, நீ இல்லை உதவியே பண்ணாட்டி சரி, என் பிள்ளைய விட்டுருப்பா, அங்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு தடபுடலாம் வேக வேகமாக சாப்பாடை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்கிறாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படிங்கல, இந்த மாதிரி ஒன்றும் இல்லை மீனா, நம்ம கிறிஷ் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, என்னாச்சு ஏன் அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கல, அந்த மாதிரி நடந்த விபத்து நடந்தா சொல்கிறாங்க. ஐயோ அவங்களுக்கு யாருமே இல்லையே, அவங்க பொண்ணு வந்துச்சா? அவங்க பொண்ணு எங்கே வந்துச்சு, பாவம் அவங்க அனாதையாக இருக்கிறாங்க, நீ கிளம்பு, சாப்பாடு செஞ்சுட்டியா? ஆ செஞ்சுட்டேங்க, சீக்கிரம் எடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. இருங்க அப்படிங்கல அங்கே விஜயாவும் அண்ணாமலை வந்துட்டு தடுக்கிறாங்க. அண்ணாமலைட்டையும் விஜயா கிட்டையும் இவங்க பதில் சொல்லி சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. இதுக்கு நடுவில் இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி அம்மா என்ன பண்ணுறாங்க, ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்றதுக்கு இந்த பிள்ளை தான் மய மயக்கத்தில் தெரியுதே, எப்படியாவது லேகியம் வாங்கணும் சாப்பிடணும், மனோஜ் இவங்களும் கட்டிக்கிட்டு உருளணும் அப்படிங்கிற ஆசையில லேகியம் வாங்க அலைஞ்சிட்டு இருக்கு. போனை பார்க்குது, ஐயோ இருமா நான் பேசவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அட்டனே பண்ணாம போகுது. மறுபடியும் மறுபடியும் கால் பண்றாங்க. ரோஹிணி கல்யாணி அப்படிங்கிறாங்களா. ஐயோ இருமா நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு வச்சிருதுங்க. எவ்வளோங்க விலை அப்படி இப்படின்னு சொல்லி அட்ரஸை கண்டுபிடிச்சிருது. ஒரு வழியாக அந்த லேகியத்தையும் வாங்கிடுது. அப்பாடா இனிமே மனோஜ் நம்ம ரெண்டு பேரும் அஜாலா குஜாலா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கற்பனை பண்ணி பார்க்குதுங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறது என்ன, மொத்தம் கொடுக்கறது என்ன, அடாடா கற்பனை கதை அப்படியே குதிரையில பறக்குதுங்க. ரோஹிணி ஃபோனை எடுக்கலை அப்படின்னு தெரிஞ்சோன்னா அதுக்கப்புறம் வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யா அட்டன் பண்ணி பார்த்துட்டு என்னம்மா என்னாச்சு, எனக்கு ஏன் கால் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கல, இல்லைம்மா இந்த மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு நடந்ததை சொல்ல, ஐயோ இப்போ உங்களுக்கு பரவாயில்லையம்மா அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு துடிதுடிப்போட பாசத்தோட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு கால் பண்ணேன், அவள் எடுக்க மாட்டேங்கிறாம்மா அப்படிங்கிறாங்களா. ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கம்மா நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு கால் பண்ணேன். ரோஹிணி வித்யா காலை பார்க்குறாங்க. என்னது வித்யா நமக்கு ஃபோன் பண்ணுறா, அவள் நமக்கெல்லாம் பேச மாட்டாளே, ஃபோன் பண்ண மாட்டாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வத்தோட காலை அட்டன் பண்ணி, என்ன எதுக்கு இப்போ கால் பண்ணுற, அதிசயமா இருக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கல. ம் நான் ஒன்று உங்ககிட்ட கொஞ்சம் குழாவருக்கு கால் பண்ணலை, இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், உனக்கு கால் பண்ண நீ ஏன்டி எடுக்கல அப்படின்னு கத்துறாங்க காய்ச்சி மூச்சுன்னு. என்னது அம்மாவுக்கு ஆக்சிடென்டா, எந்த ஹாஸ்பிட்டல், எப்போ எப்படி எப்போ அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் வித்யா இருக்கிற ஹாஸ்பிட்டல் பேரை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணி அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. பார்த்தா கிருஷ்ணன் இருந்துட்டு அம்மா அப்படின்னு அவங்க அழுக, ஏம்மா அப்படிங்கல, என்னடி என்ன ஏமான்னா, இல்லை எனக்கு சொல்லியிருக்கலாமேன்னு சொல்ல போறாங்க. ஆனால் அவங்களால சொல்ல முடியல, ஏன்னா அவங்க தான் கால் அடிக்கடி பண்ணாங்களே, இந்த மேடம் தானே எடுக்கலையே. அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சி அழுக, இப்படி எப்படிம்மா நீங்கள் வந்து சேர்த்தது, யாரும்மா சேர்த்தது அப்படிங்கல, நீ தான் நம்ப மாட்டியே, அவங்கள பொல்லாதவன் தானே சொல்லுவ அப்படிங்கல, யாரு அந்த முத்து மீனாமா, ஆமாடி முத்து தான் என்னை சேர்த்தான் அப்படிங்கல, இப்போ கூட எனக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு போயிருக்கான் அப்படிங்கல, ஐயோ அப்போ இங்கே வருவானா, அப்புறம் ஏம்மா எனக்கு கால் பண்ண, என்னடி நீ தானடி ஏன் புள்ள உனக்கு பண்ணாம, ஐயோ அப்படின்னு சொல்லி நிம்மதியில கரெக்டாக இங்கே சாப்பாடு எடுத்துட்டு மீனா முத்து வராங்க பேசிக்கிட்டே. ஐயையோ வந்துட்டாங்களே அப்படின்னு ரோஹிணிக்கு அள்ளு விடுது. கல்யாணி சீக்கிரம் போயிரு போயிரு அப்படிங்கல கட்டிலுக்கு அடியில் ஒளிய பார்க்குறாங்க. இல்லை இல்லை அப்படிங்கல, அம்மா ஏம்மா ஒளியறீங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தானே, நீங்கள் பேசுங்களேன். ஐயோ கண்ணா நான் சொல்கிறப்ப நேரம் வரப்ப சொல்லிக்கிறேன், இப்போ நீ அவங்ககிட்ட காட்டிக்காத, அம்மா வந்துச்சுன்னு ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கதை அப்படி கதவுக்கு பின்னாடி ஒளிவான்னு பார்க்குறாங்க. அப்புறம் ஸ்க்ரீன் இருக்கு, அந்த பக்கத்து போய் நின்னுக்கிறாங்க. முத்து மீனா வராங்க. எப்படிமா இருக்குன்னு அப்படியே ஒரு அன்போட அக்கறையோட கேட்குறாங்க மீனா. அவங்களும் குசலம் விசாரிச்சுட்டு நல்லபடியாக பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா என்ன பண்றாங்க, ஏங்க நீங்க போங்க நான் இங்கே இருந்து அவங்கள பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மீனா நானே நினைச்சேன் நீ கரெக்டா சொல்லிட்ட அப்படிங்கல. அப்படியே ரோஹிணி அங்கிட்டு இருந்துட்டு ம் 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 அப்படிங்கிறாங்க. அதாவது அனுப்பிரு அப்படின்னு சொல்லி ஜாடையில சொல்ல பாக்குறாங்க. இல்லம்மா என் பொண்ணு கல்யாணிக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன், அவன் வந்துருவா, நீங்க கிளம்புங்கம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்க வந்ததுக்கப்புறமே போறோம் அப்படின்னு மீனா எவ்வளவோ சொல்றாங்க. ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வேகமா சொல்லு கோவமா சொல்லு அப்படின்னு ரோஹிணி அங்கிட்டு இருந்து அப்படியே கண்ணை கசக்கிதா அசைச்ச கையோட இங்க பாரு மீனா நான் தான் சொல்றேன்ல, எவ்வளவு சொன்னாலும் ஏமா கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா பாக்குறாரு, சரி விடுமா, நம்மளை கண்டா அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு, நமக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ற நல்ல மனசோட ஆண்டவன் படைச்சிட்டான், அதை வந்து எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, சரி வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்களா. வெளியில போறாங்க. பார்த்தா வாசலுக்கு வெளியில ஒரு செருப்பு கிடக்கு. ஏங்க இது உங்க ரோஹிணி நம்ம ரோஹிணி வீட்டு செருப்பு மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமா நம்ம பார்லர் அம்மா செருப்பு மாதிரி தான் இருக்கு அப்படின்ட்டு இங்கிருந்து வந்திருப்பாளோ, அவங்க எங்கிட்டாவது பாக்குறீங்க, வந்திருந்தா இந்த வாசல் தானே கிடக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ செருப்பை வேற போட்டனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன்ல நிக்கிறாங்க ரோஹிணி. அதுக்கப்புறம் சரிங்க இது மாதிரி செருப்பு யார் வேணாலும் போட்டிருக்கலாம், அது எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கண்ணும் கருத்துமா இருந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த செருப்பை மாற்றணுமே, வேற செருப்பு போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேற செருப்பை கடைக்கு போய் வாங்கிடுறாங்க. அம்மாவை பார்த்துக்கோங்கம்மா, நான் இன்னைக்கு நைட்டு போயிட்டு காலையில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை காசை கொடுத்து அப்படி ஸ்பெஷலாக கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோஹிணி போயிடுறாங்க.
அங்கே போனதுக்கப்புறம் செருப்பை கழட்டி போட்டு அப்படி உள்ளுக்குள்ள வேலைக்கு போயிடறாங்களா சமைக்கிறதுக்கு. பார்த்தாங்க மீனாவும் அப்படி முத்துவும் வெளியில போயிட்டு வராங்க. இது என்ன புது செருப்பா இருக்கு அப்படிங்கிற, ம் புதுசா இருக்கே அப்படின்னு பார்க்கல. முத்துவும் மீனாவும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க பாக்குறாங்க அண்ணாமலை. என்னடா என்ன வாசலே நின்று உத்து உத்து பாக்குற அப்படின்னு இங்க அண்ணாமலை கேட்க, இல்லப்பா இது யார்ட்டு புது செருப்பு, யார் வந்திருக்காங்களா நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லடா இது நம்ம ரோகிணியோட செருப்பு தாண்டா அப்படிங்கிறாங்க. என்னது பார்லர் மாட்டு செருப்பா, அது வேற செருப்புல போட்டிருந்துச்சு. ஆமாடா எங்கேயோ தொலைச்சிருச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்து போச்சுன்னு சொன்னுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போயிடறாங்களா. ஏங்க தொலைச்சிருச்சுன்னா அப்போ ஹாஸ்பிட்டலில் அந்த செருப்பு கிடந்துச்சே அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளை என்ன நினைச்சு போணுச்சு, அதே செருப்போட போனா கண்டுபிடுவாங்களே அப்படின்னு வேற செருப்போட போனா வேற செருப்போட போனதுக்கும் இப்படி வந்து ரூட்டை போடுறாரு நம்ம தலைவர் முத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், அதுக்கு என்ன பண்றது, என் செருப்பு அந்துச்சு தூக்கி போட்டு வந்துட்டேன், அதை யாரோ எடுத்திருப்பாங்க, எனக்கு நான் அதெல்லாம் தெரியாது அப்படின்னு ரோஹிணி சமாளிக்கத்தான் போறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.